Hi and hello my dears, எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த செட்டை வந்து ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஸோ இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். ஏதாச்சும் என்கொயரி வேணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. ஸோ ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணிக்கலாம். தமிழ்நாடுக்கு கொரியர் சார்ஜஸ் 50 ருபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வந்து ஜிமிக்கி வந்திருக்கு. இயரிங்ஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்களேன், ஜிமிக்கி கீழே வந்து இந்த மாதிரி பேர்ல்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது சூப்பரான ஒரு ஜிமிக்கி வந்துடுது. அண்ட் இது வந்து ஹாரம். So neck piece வந்து என்ன பேட்டர்ன் அப்படின்னா லக்ஷ்மி வச்சு அதுக்கு கீழே வந்து மேங்கோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் சேம் பேட்டர்னில் லாங்கும் வந்துடுது உங்களுக்கு, லாங் ஹாரம். ஸோ காம்போ இப்போ ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா செம்ம கிராண்டாக இருக்கும். ஜஸ்ட் சூப்பர்வான இது. அதே மாதிரி இது வந்து நீங்கள் இந்த நெக் பீஸ் மட்டும் போடுறீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஹிப் செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஹிப் செயினாக கூட இடுப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும், ஓகேங்களா. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 750 ருபீஸ் வந்துடும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 750 வரும் இதோட ப்ரைஸு. வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். ஜிபே நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒரு சூப்பரான லக்ஷ்மி வச்ச ஒரு நெக் பீஸ் தான் பாருங்கள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். அண்ட் இயரிங்ஸ் வந்து பாருங்களேன், இயரிங்ஸ் செம்ம சூப்பராக இருக்குது. ரெட் வித் க்ரீன் கலர் ஸ்டோனில் ரொம்ப அழகாக இருக்குது. மேலேயுமே வந்து உங்களுக்கு லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த மாதிரி ஒயிட் பேர்ல்ஸில் கோல்டனும் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு செட்டுக்கு ரொம்ப ஹைலைட்டாகவே இருக்குது. அண்ட் then வந்து நெக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது உங்களுக்கு. ஸோ இதில் வந்து இப்படி பாருங்களேன், ஓவரால் வியூ வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். செம்ம ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன். அண்ட் லக்ஷ்மி வச்சு லக்ஷ்மிக்கு பேக்ரவுண்டில் உங்களுக்கு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்லேயுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல் ஒர்க் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த லக்ஷ்மிக்கு பின்னாடி ஸ்க்ரீன் போட்டிருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் சேம் இதில் க்ரீன் கலர் கூட இருக்குது. இந்த ரெட் கலருக்கு பதிலாக க்ரீன் கூட இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வேணால் காமிக்கிறேன். அண்ட் செம்ம குவாலிட்டியான ஒரு செட்டு அண்ட் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 375 ருபீஸ் வரும். 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு. அவுட் ஆஃப் தமிழ்நாடு வந்து 80 ருபீஸ் வரும். இதோட ப்ரைஸ் வந்து 375. ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓவரால் லுக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி தான் வந்து செம்மையாக இருக்குது.
பாருங்களா, செம்ம ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன். அண்ட் இன்றைக்கி இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே செம்ம குவாலிட்டி அண்ட் சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கிவ்அவே வந்து இன்றைக்கி நான் அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி வரைக்கும் உள்ளவங்க வீடியோஸ், லாங் வீடியோஸ் எல்லாத்துக்குமே மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்கலேருந்து ஒருத்தங்களை தான் நம்ம சூஸ் பண்ணி கிவ்அவே கிஃப்ட் கொடுக்க போகிறோம். ஸோ அது என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைக்கி தான் வந்து சொல்ல போகிறேன். நாளைக்கு வந்து வின்னர் அனௌன்ஸ் பண்ணிடுவேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே வந்து மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ யார் சொன்னாங்க கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம் இந்த வாரம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், 375 வருது இதோட ப்ரைஸு. அண்ட் then நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டாக ஒரு செம்ம ப்ரீமியமான ஒரு ஹாரம்ங்க. இந்த ஹாரமோட ப்ரைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே நீங்கள் ஹாரம் ப்ரைஸ் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். அப்போ தான் இந்த ஹாரத்தோட ப்ரைஸை நான் சொல்லுவேன், ஓகேங்களா? இது வந்து செம்ம ஒரு நியூ அரைவல். ஸோ இந்த ஹாரம் உங்களுக்கு வேணும்னா செம்மையான ப்ரைஸ் தான். ஸோ இந்த ஹாரம் உங்களுக்கு வேணும், இதோட ப்ரைஸ் வேணும்னா ஹாரம் ப்ரைஸ் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் வந்து உங்களுக்கு பண்ணிடுறேன், ஓகேங்களா? இது எதுக்காகனா உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிடையாது. ஸோ உங்களுக்கும் எனக்குமான ஒரு இன்ட்ராக்ஷன் வரணும் இல்லையா, அதுக்காக மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை, தப்பாக நினைக்காதீங்க. அண்ட் இந்த ஹாரத்தோட ப்ரைஸ் இந்த ஹாரத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த ஹாரத்தோட ப்ரைஸ் வேணும்னா மறக்காமல் ஹாரம் ப்ரைஸ் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குது. அண்ட் கம்மல் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. வழக்கமாக வந்து எல்லா ஹாரத்துக்கும் பண்ணி பாருங்களேன் ஜிமிக்கி கொடுத்துருப்பாங்க. பட் வந்து இப்போ பார்க்குறதுல ஜிமிக்கி இல்லை. ஜிமிக்கி பதிலாக இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனில் இயரிங்ஸ் வந்துடுது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைனில் வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடுது. இயரிங்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அழகாக கோல்டன் பீட்ஸில் கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன். அண்ட் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு லக்ஷ்மி உள்ள அப்படியே கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும், அவ்வளோ ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டினே சொல்லணும். ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் then வந்து நம்ம ஹாரத்துக்கு போகலாம். ஹாரத்தை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா இந்த ஒரு ஹாரம் போட்டுட்டு போனீங்க அப்படின்னாலே செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதோட பெண்டன் வந்து எப்படி இருக்குன்னா அந்த சேம் அந்த இயரிங்ஸில் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி அழகாக ஒரு டெம்பிள் டிசைனில் லக்ஷ்மி லோட்டஸ் மேலே உட்காந்துருக்க மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து கீழேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த பீட்ஸ் வந்து கோல்டன் பீட்ஸில் செம்ம ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இது வந்து ஒரு பிக் லேயர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹாரம்ங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஒன் பை ஒன் காமிக்கிறேன், ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் காமிக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த ஹாரம். இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாக ரெட் கலர் ஸ்டோன்ஸு. தென் வந்து இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்டு இங்கே வந்து ஒரு 3 லேயர், அதில் வந்து இந்த 2 லேயரும் வந்து சிம்பிளாக கொடுத்து இந்த ஃப்ளோரல் டிசைன் வைக்கவே கீழே இன்னொரு லேயரில் இந்த மாதிரி கொடுக்கும்போது இன்னுமே உங்களுக்கு செட்டு வந்து ரொம்ப ஹைலைட்டாகவே இருக்கும். ஸோ பாருங்களேன், செம்ம ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன். அண்ட் வந்து இதே கலரில் தான் வரும் உங்களுக்கு. செம்ம ப்ரீமியமாக இருக்குன்னு ஃபுல்லாக கிராண்ட் லுக் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஹாரத்தை தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹாரத்தோட ப்ரைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹாரம் ப்ரைஸ் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ப்ரைஸ் வந்து நான் உடனே வந்து உங்களுக்கு டிஎம் சொல்லி பண்ணிடுறேன். ஸோ சூப்பரான ஒரு ஹாரம். இந்த ஹாரத்தோட ப்ரைஸ் வேணும்னா நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த ஹாரத்தோட ப்ரைஸ். அண்ட் நெக்ஸ்ட் வந்து கலெக்ஷன் போகலாம். ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் 9042284049. இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். ஏதாச்சும் என்கொயரி வேணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். அண்ட் then நெக்ஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு குவாலிட்டி, ஒரு சூப்பரான ஹாரம். இதுவுமே வந்து நம்ம வந்து வீடியோ நம்ம பேஜில் வந்து நிறைய வாட்டி போட்டிருக்கேன், நிறைய புக்கிங் எடுத்திருக்கிறேன். பட் நம்மளோட வீடியோஸில் இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகேங்களா? சூப்பரான ஒரு ஹாரம். அந்த ஹாரம் கூடவே வந்து உங்களுக்கு ஜிமிக்கியும் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்ருக்கிற இந்த ஹாரத்தோட ப்ரைஸுமே வேணும்னா நீங்கள் ஹாரம் ப்ரைஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? உடனே வந்து நான் உங்களுக்கு இது நம்பர் 1 போட்டு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு ஹாரம், அண்ட் then வந்து இது செகண்ட் ஹாரம். இந்த மாதிரி உங்களுக்கு கமெண்டில் வந்து நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ இந்த ரெண்டு ஹாரமுமே வந்து நியூ அரைவல், ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. அதுக்காக தான். என்னென்னா நீங்கள் எவ்வளோ தூரம் என்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதோட ப்ரைஸை நான் சொல்லலை. ஸோ இந்த ரெண்டு ஹாரத்தோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹாரம் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி இது நம்பர் 1, இது நம்பர் 2 அப்படின்னு சொல்லி கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த ஹாரத்தை நம்ம ஃபுல் வியூ பார்க்கல, அதையுமே பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜிமிக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜிமிக்கி வந்து பாருங்களேன், செம்ம அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஜிமிக்கி தனியாக வாங்கணுன்னாலுமே ஒரு 300 400 ஆகிருங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டியான ஒரு சூப்பரான ஜிமிக்கி. நல்ல ஒரு பிக் சைஸ். அண்ட் வந்து வெயிட்டு பார்த்தலாம். ஸோ வெயிட்டையுமே நான் வெயிட் வந்து பெருசாலாம் இல்லைங்க, வெயிட்டு ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு தான் பெருசாக இருக்குது. தென் ஹாரம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டிங்க, செம்ம குவாலிட்டி ஹாரம். அண்ட் பாருங்களேன், கீழே வந்து இந்த மாதிரி பேர்ல்ஸ் வித் க்ரீன். நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்த இதில் வந்து கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் வந்து இதுக்கு வந்து ஒயிட் வித் க்ரீன் காம்பினேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த ஹாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்தே உங்களுக்கு லக்ஷ்மி இருக்குது பாருங்களேன். சைட்லேருந்தே லக்ஷ்மி, அது கீழே வந்து ஸ்டோன்ஸும் கொடுக்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் then வந்து இங்கே வந்து ஒரு மோப்பு மாதிரி ஒரு பிக் சைஸ் ஜிமிக்கி, ஒரு மிக்ஸ் சைஸ் வந்து லக்ஷ்மி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹாரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஹாரத்தை பொறுத்த வரைக்கும் அதே சேம் மேலே பார்த்தோம் இல்லையா, அதே டிசைன் வந்து இங்கே அப்படியே கண்டினியூ ஆகுது. அண்ட் then வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்து கீழே வந்து இந்த மாதிரி ஒயிட் பேர்ல்ஸ் கொடுத்து ரெண்டுமே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு லக்ஷ்மி கொடுக்கவே இந்த ஹாரம் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. அண்ட் செம்மையான ஹாரம் நம்பர் 1, நம்பர் 2 இந்த ரெண்டு ஹாரத்தோட ப்ரைஸ் வேணும்னா மறக்காமல் ஹாரம் ப்ரைஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? உடனே வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ ஹாரம் ப்ரைஸ் என்னடா கீழே கேட்க சொல்கிறாங்க, ரிப்ளை வருமான்னு நினைக்காதுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Thank you.